சுமார் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சென்னை மாநகரின் மிக முக்கிய சாலையான அண்ணா சாலை போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலையாகும். இது திருவல்லிக்கேணி முதல் கிண்டி வரையிலான பல்வேறு முக்கிய பகுதிகளிலிருந்து வரும் சாலைகள் இணையும் இடமாக உள்ளது. இதன் காரணமாக அண்ணா சாலை சந்திப்பில் எப்போதும் போக்குவரத்து நெரிசல் நிறைந்த இடமாகவே காணப்படும். குறிப்பாக தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை உள்ள மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை கடக்க சராசரியாக இருபத்தைந்து முதல் முப்பது நிமிடங்கள் ஆகும். நந்தனம் சந்திப்பு, சிஐடி நகர் சந்திப்பு ஆகியவற்றில் காலை மற்றும் மாலை நேரங்களில் வாகனங்கள் சுமார் இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது. அது மட்டுமின்றி அண்ணா சாலையை கடந்து செல்ல நீண்ட நேரம் தேவைப்படும். இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதனால் பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைகளுக்கு செல்வோர் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். பண்டிகை மற்றும் முக்கிய நாட்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் குறித்த நேரத்திற்கு வேலைக்கு செல்ல முடியாமல் பலரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். ஒரு மணி நேரத்திற்கு பத்தாயிரம் வாகனங்கள் பயணிக்கும் வகையில் இந்த சாலையை வடிவமைப்பு உள்ளது. ஆனால் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் இச்சாலையை பயன்படுத்துகின்றன. வரும் காலங்களில் இது மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எனவே இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காணும் வகையில்.